வணக்கம், நான் Divakar real estate agent from Remax North Realty. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா வசாவிளான் என்ற இடத்துல நிற்கிறோம். இந்த காணி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி பார்த்தீங்கன்னா சுற்றி வர மதில்கள் காணப்படுகின்றன, சுற்றி வர பாதையும் காணப்படுகின்றன. இந்த காணி இந்த நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா 37 பரப்பு காணி காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி என்ன தேவைக்கு பயன்படுத்தலாம்ன்றதான் அடுத்த விஷயமா நாங்கள் பார்க்க போறோம். இந்த காணி என்ன தேவைக்கு பயன்படுத்தலாம்னு சொன்னா தொழிற்சாலை அமைப்பதற்கோ அல்லது பண்ணை அமைப்பதற்கோ அல்லது கொட்டல் அமைப்பதற்கோ மிகவும் உகந்த காணியாக இந்த காணி காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி வந்து பலாலி ஏர்போர்ட்டுக்கு மிக அண்மையாக காணப்படுகின்றது. பலாலி மெயின் ரோட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா இந்த காணி உள் வீதியோரமாக காணப்படுகின்றது. இங்கு பக்க பாதை காணப்படுகின்றது. இந்த காணி மார்க்கெட் பிரைஸ்லாம் காணப்படுகின்றது. ஓகே.